வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் சீலப்பாடி என்ட்ரன்ஸில் ஓம் சக்தி கோயில்கிட்ட சூப்பராக வாஸ்து பார்த்து அருமையாக அட்டகாசமாக கிழக்கு பார்த்த திசையில் 2 பெட்ரூமோட நல்ல பெரிய கார் பார்க்கிங் கொடுத்து செம்மையாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இந்த வாரம் முழுக்க புது புது வீடுகள் வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டி போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக திண்டுக்கல்லில் நம்ம சீலாப்படி பைபாஸ்லேருந்து உள்ள என்ட்ரன்ஸ் ஆன உடனே மெயின் ரோட்டு மேலே ஓம் சக்தி கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே முருகன் நகர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து 1410 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல இந்த building வந்து பார்த்திங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் கிழக்கு பார்த்த திசையில் சூப்பராக வாஸ்து பார்த்து அருமையாக அட்டகாசமாக தரமாக கட்டியிருக்காங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய வீடுகள் இந்த வீட்டுக்கு முன்னாடி வர்றதில் சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. நம்ம வீட்டுக்கிட்ட வந்து ஒர்க் போட போகிறாங்க. முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா முருகன் நகர் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. உள்ள என்ட்ரன்ஸ் ஆன உடனே 2 கேட் கொடுத்துட்றாங்க. நம்ம மேனவுலாக தனியாக என்ட்ரன்ஸாக இருக்கும், கார் பார்க்கிங் தனியாக வந்துடும். கார் பார்க்கிங் ஏரியா 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் வந்துடும். ஹால் 16க்கு 16. ஹாலில் சின்னதாக ஒரு நல்ல ஒரு பெரிய ஃபால்சில் டிசைன் போட்டிருப்பாங்க. கரெக்டாக கன்னி மூலையில் ஒரு பூஜை ரூம் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி ஷோகேஸ் வந்துடும். அதேமாதிரி கிச்சன் 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு கிச்சன் வந்துடும். கிச்சனுக்கு பார்த்திங்கன்னா மேலே லாப்ட்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. செல்ஃப் நிறையா கொடுத்துருக்காங்க. நீங்கள் திங்ஸ் நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஸ்பேசியஸான கிச்சன் 10க்கு 10. 2 பெட்ரூமு 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. அந்த பெட்ரூமுக்கும் செல்ஃப் பீரோ டைப்பில் கபோர்ட்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. மேலே லாஃப்ட்லாம் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்திங்கன்னா 10க்கு 11 அப்படிங்கிற வந்துடும். கெஸ்ட் பெட்ரூமாக வந்துடும். 2 பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, கபோர்டு இருக்குது. 3 ஃபேஸ் வயரிங், UPS wiring எல்லாமே பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. ப்ரைஸ் வந்து 49 லட்ச ரூபா இந்த வீட்டுக்கு கோட் பண்ண ரேட்டு. வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். பேங்க்கில் 90% வரைக்கும் நம்ம பேங்க்கில் லோன் வாங்கி கொடுத்துடலாம். உங்களுக்கு இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். அதேமாதிரி பேங்க்கில் லோனும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீடு பார்த்தீங்கன்னா உடனே வாடகைக்கு விடலாம். இல்லை நீங்கள் குடி போனாலும் குடி போகலாம். சுற்றி வீடுகள் நிறையா இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கோயில், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. சூப்பர் மார்க்கெட் இந்த மாதிரி இருக்குது. ஸ்கூல் இருக்குது, மகரிஷி ஸ்கூல் இருக்குது, வித்யா பாரதி ஸ்கூல் இருக்குது. நல்ல டெவலப்மெண்ட் ஏரியாவில் இந்த வீடு வந்து அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. டைம் எடுத்து நல்லா குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. மணல்லையே கட்டின வீடு, எம்சாண்டில் கட்டல, மணல்லையே கட்டின வீடு. நீங்கள் வந்து பாருங்கள். ஏன்னா வீடு வந்து அந்தளவுக்கு தரமாக இருக்கும். கிழக்கு பார்த்த திசையில் அமைஞ்சதுனால வாஸ்துவெலாம் பெர்ஃபெக்டாக, ஈசானி மூலையில் போரு, கரெக்டாக அக்னி மூலையில் கிச்சனு எல்லாமே வாஸ்து பார்த்து அருமையாக கட்டியிருக்காங்க. முழுக்க முழுக்க ஒரு நல்ல ஒரு மணலில் தரமாக அட்டகாசமாக ரெசிடென்ஸ் ஏரியாவில் கட்டின வீடு தான் இந்த வீடு. வீடு பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் கால் பண்ணுங்கள், உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். வீடு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் 49 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே வந்துடும். விலையை குறைச்சி பேசிக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீட்டை பார்க்கணும் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.